15 மாதங்கள், கிட்டத்தட்ட 471 நாட்கள் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்திருக்கிறாரு. அவர் தற்போது 471 நாட்களுக்கு பிறகு பிணையில் வெளியே வருவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 15 மாதங்களா இந்த கேஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கிரிட்டிக்கலான நிறைய சுச்சுவேஷன்ஸை தாண்டி வந்திருக்கு. குறிப்பாக இதனுடைய வாத பிரதிவாதங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இந்த கேஸினுடைய ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2014ஆம் ஆண்டு போக்குவரத்து துறையில ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு பணி வாங்கி தருவதாக முறையீடு நடந்ததாக செந்தில் பாலாஜி மீது ஃபர்ஸ்ட் ஒரு புகார் வருது. 2015 தேவசகாயம் அப்படிங்கிறவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அதற்கு பிறகு அதை பணபரிமாற்றம், அதாவது சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்தது தொடர்பாக 2016ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்தது. அதற்கு பிறகு 2019 இந்த வழக்குல நேரடியாக ஆஜராகுமாறு செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புறாங்க. ஆனா அமலாக்கத்துறையால் அனுப்பப்பட்ட இந்த சம்மனை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்யறாங்க. ஆனா அதுக்கப்புறம் 2021 மே மாதம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக உறுப்பினராக இருந்து வெற்றி பெற்று மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்கிறார். அதற்கப்புறம் 2022 தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் 2023 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை 2 மாசத்துக்குள்ள விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு அதிரடியா உத்தரவு போடுறாங்க. அதற்கப்புறம் தான் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக தான் 2023 ஜூன் மாதம் 13ஆம் தேதி செந்தில் பாலாஜியினுடைய வீடு மற்றும் அலுவலகம், அவர் தொடர்புடைய எல்லா இடங்கள்லையும் அதிரடியாக சோதனை நடக்குது. அந்த சோதனையினுடைய முடிவுல ஜூன் மாதம் 14ஆம் தேதி அதிகாலை செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால அதிரடியாக கைது செய்யப்படுகிறார். அப்படி கைது செஞ்ச உடனேயே செந்தில் பாலாஜிக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதால அப்பவே மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்ததாகவும் சொல்லப்பட்டது. சிறையிலிருந்தே அவ்வப்போது மருத்துவமனைக்கும் சென்று சிகிச்சை பெற்று வந்தாரு. ஜாமீன் கேட்டு சென்னை அமர்வு நீதிமன்றத்துல மனு தாக்கலும் செய்திருந்தார். எனக்கு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனைக்கு அடிக்கடி செல்ல வேண்டியதா இருப்பதால அதையும் ஒரு காரணமாக வைத்து மருத்துவ காரணங்களுக்காகவாவது ஜாமீன் வழங்க வேண்டும் அப்படின்லாம் பல்வேறு முறை உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் நாடி இருந்தாங்க. இப்படி பல்வேறு காரணங்களை முன்வைத்து செந்தில் பாலாஜி தொடர்ந்து ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்து கொண்டே இருந்தாரு. ஆனால் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்க தொடர்ந்து மறுத்துட்டே இருந்தாங்க. காரணம், அவர் அமைச்சராக இல்லை அப்படின்னாலும் இப்ப வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அப்படி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு எம்எல்ஏவா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சியங்களை கலைக்க அவர் முற்படுவாரு. அதனால அவருக்கு பிணை வழங்கக்கூடாது அப்படின்னு எதிர்த்தரப்பு காரசாரமான விவாதங்களை மேற்கொள்றாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில செந்தில் பாலாஜி தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 13 மாசம் அவர் ஜெயில இருக்காங்க, இப்ப வரைக்கும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை நீங்க ஆரம்பிக்கவே இல்லை, விசாரணை எப்ப தொடங்கும்னு தெரியல, அவருக்கு உடல்நிலையும் சரியில்லை, இதற்கு சரியான முடிவு வேணும் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பும் கடுமையான விவாதங்களை முன்வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் தீர்ப்பை தேதி குறிப்பிடாம ஒத்தி வைக்கிறாங்க. அந்த தீர்ப்பு தான் இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு அபய் எஸ் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அமர்வு இந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜிக்கு பிணையும் வழங்கப்பட்டிருக்கு. இது நிபந்தனை பெயில், கண்டிஷன் பெயில் தான் அப்படின்னாலுமே கூட இருக்கக்கூடிய கண்டிஷன்ல ரொம்ப முக்கியமானதா நம்ம கவனிக்க வேண்டியது செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதற்கு எந்தவித தடையும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால அவர் மீண்டும் அமைச்சராக பதவி ஏற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதா பேசப்பட்டு இருக்கு. ஏற்கனவே திமுகவில் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருப்பதாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்பது இன்னுமே கவனிக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருக்கு.
அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது. ஜாமீனில் கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் அவர் 25 லட்சம் ரூபாய்க்கு 2 ஜாமீன் கொடுக்க வேண்டும், 2 நபர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இடி ஆஃபீஸில் ஆஜராகி கையெழுத்து போட வேண்டும். இந்த எல்லா குற்றவியல் நடைமுறை அந்த ட்ரையலுக்கும் அவர் ஒத்துழைப்பு தர வேண்டும். தேவையில்லாமல் வாய்தாக்கள் வாங்கக்கூடாது. அப்புறம் சாட்சிகளை கலைக்கக்கூடாது.
பொதுவாக இந்த வழக்கை பொறுத்தளவில் பல மாதங்கள் வந்து அமலாக்கத்துறை காலதாமதம் பண்ணுது, வேணும்னு இழுத்தடிச்சாங்க.
இந்த
இந்த தாமதம் தான் இந்த அளவுக்கு லேட்டாகிறது காரணம்.
அப்படி அல்ல, அதாவது ஒரு உச்ச நீதிமன்றம் சமீப காலமாகவே ஒன்றிய அரசால் தொடரப்பட்ட பல்வேறு அமலாக்கத்துறை வழக்குகளில் தனிமனித உரிமைகளை பாதிப்பதாக, அடிப்படை உரிமைகளை பாதிப்பதாக இந்த சிறையில் வைத்து ஜாமீனை கொடுக்காத நிலை இருப்பதை கண்டித்து தான் வந்திருக்கிறது. மணிஷ் சிசோடியா, டெல்லி முதல்வராக இருந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் எல்லா வழக்குகளிலுமே ஜாமீனே கொடுக்கக்கூடாது என்ற அந்த ஒன்றிய அரசுடைய வாதத்தை அதை ஒரு அடக்குமுறை சட்டமாகவே பார்த்து உச்சநீதிமன்றம் எல்லா வழக்குகளிலும் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள்.
சார்,
இந்த
சார், பிணையில இன்னொரு மிக முக்கியம்
471 நாளா இன்னைக்கு அவர் சிறையில இருக்கிறாரு.
ஆமா
எப்ப வெளியே வர்றதுக்கான அதிக இன்னைக்கு வருவாரா இல்ல நாளைக்கு வருவாரா? இன்னும் அடுத்தது அமலாக்கத்துறை வந்து கைதை எதிர்த்து அவர் ஒரு வழக்கு போட்டிருந்தாரு, அதோட நிலை என்ன?
ஆமா, அதாவது அமலாக்கத்துறையோட கைதை எதிர்த்து அவர் வழக்கு போடல. அமலாக்கத்துறை அவரை காவலில் எடுத்து விசாரிக்க அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்ற நிலையைத்தான் அவர் வழக்காக தொடுத்திருந்தார். அதை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 3 அல்லது 5 அமர்வு நீதிமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது எப்போது வரும் என்று
அதுதான்
சார்,
தெரியவில்லை.
அமைச்சராக கூடாது. எப்ப வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
கண்டிஷன்ஸ்ல மிக முக்கியமான விஷயம் அவர் திருப்பி
எப்ப வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அவர் இன்று மாலை அல்லது நாளை காலைக்கு
அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் சார்.
அமைச்சராக கூடாதுன்னு நிபந்தனை இருக்கா?
கண்டிஷன் அவர் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா?
அது போன்ற
இல்ல அதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இருக்கான்னு கேட்கிறேன்
இல்லை, அது மாதிரி எந்த நிபந்தனை
காலதாமதம்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க.
அந்த வழக்கு காலதாமதம் வேண்டுமென பண்ணிருக்காங்க.
அதாவது காலதாமதம் என்று மாண்புமிகு நீதிபதிகள் குறிப்பிடுவது எது என்றால், முதன்மை வழக்குகள், அவர் மீது போடப்பட்ட முதன்மை வழக்குகள் விசாரணை முடிந்து அதற்கு பிறகு PMLA வழக்கை எடுத்து விசாரிப்பதற்கு நீண்ட காலதாமதமாகும் என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ட்ரையல்லாம் முடியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது வரைக்கும் அவருக்கு பிணை கொடுக்காம வச்சிருக்க முடியாது என்பதை கருத்தில் கொண்டு
ஸோ அப்போ இப்போ 471 நாளுக்கு பிறகு அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. அமைச்சரா இனிமேல் அவர் வந்து மீண்டும் பதவி ஏற்கலாமா? அதுக்கு ஏதாவது தடை ஏதாவது
தடை எதுவும் இருக்கா?
அது போன்ற இது கண்டிஷன்ல அந்த மாதிரி எந்த தடையும் இல்லை, எந்த மாதிரி தடையும் இல்லை.
இருக்கா? ஏன்னா கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்கனால கேட்குறேன். மீண்டும் அமைச்சராகலாம்,
அமைச்சர் ஆகலாம். அமைச்சர் ஆவதற்கு எந்த சட்டப்பூர்வமான தடையும் இல்லை.
எந்த தடையும் இல்லை. ஸோ அவர் அடுத்த பெயிலில் வர்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப்பட வேண்டும்?
இந்த உத்தரவை வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னையில் கொடுத்து 2 நபர்களை ஜாமீன்தாரர்களாக கொடுத்து அதனை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு சிறை அதிகாரிகளுக்கு விடுதலை கொடுக்க சொல்லி
எந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு ஜாமீன் நீதிபதிகள் வழங்கியிருக்கிறாங்க? ஏன்னா ஏற்கனவே 10-12 முறை வந்து விசாரணைக்கு வந்த போது இந்த வழக்கை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் மேத்தா தொடர்ந்து பல முறை கேட்டாரு.
நீண்ட கால.
நீங்களே இது நீதிபதிகள்கிட்டே நீங்க சொன்னீங்க, வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி போன்றவர்கள்லாம் சொன்னாங்க, வேணும்னே இவங்க காலதாமதப்படுத்துறதுக்காக இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி வாதங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்னு புகார் தெரிவிங்க.
ஆமா ஆமா
அதையும் மீறி வந்து நீதிபதிகள் இன்னைக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
அதை எப்படி பாக்குறீங்க? எந்த அடிப்படையில அவங்க ஜாமீன் வழங்கி?
அதாவது உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக எந்த சட்டமோ அல்லது யாரையுமோ நீண்ட நாட்களாக சிறையில் வைத்திருக்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. ட்ரையல் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த விசாரணை குற்றவியல் இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்க. இதனுடைய விசாரணை நடந்து முடிப்பதற்கு மிக நீண்ட காலம் பிடிக்கும். ஏன்னா முதன்மை வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் வந்து சில பேர் வழக்கு தொடுத்து அதன் அடிப்படையில் நிறைய குற்றவாளிகளை சேர்த்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வழக்கு முடிந்த பிறகு அதற்கப்புறம் PMLA வழக்கு நடக்கணும். அப்போ எத்தனை வருடங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறதே தெரியாது. அது வரைக்கும் ஒருத்தரை சிறையில் வைக்கக்கூடாது, அது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்பதை உச்சநீதிமன்றம் இன்று மீண்டும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறது.
இப்ப நிபந்தனைகளை
அமலாக்கத்துறையினுடைய அந்த எதிர்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு நீதிபதிகள்
அவங்க கருத்துல எடுத்துக்கல,
அப்ப நிபந்தனைகள் வந்து பொதுவா எல்லாருக்கும் வழங்கக்கூடிய நிபந்தனை தான். இவருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கடும் நிபந்தனை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது.
நிச்சயமா இல்லை. நிச்சயம் எல்லா வழக்குகளையும் கொடுக்கப்படுகின்ற நிபந்தனைகளை விதித்திருக்கிறாங்க. Thank you.